வணக்கம், நான் Vanaja Manivannan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் பருப்பு உருண்டை குழம்பு அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் இப்போ 3 கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நான் ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு சேர்க்குறேன். நான் எப்பயும் துவரம்பருப்பு கொஞ்சம் சேர்ப்பேன், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். ஒரு 3 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் எப்படி செய்யறன்றதை பார்க்கலாம். இப்போ 3 மணி நேரம் பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு நம்ம அரைக்கிறத பார்க்கலாம். இப்போ கழுவிட்டு மிக்சியில் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் உருண்டை. இதில் சோம்பு சேர்த்துட்டு அரைச்சி வச்சுக்கணும். இப்போது மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிற உருண்டைக்கு இது கூட நம்ம கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடியாக அரிஞ்சு இதில் சேர்த்துக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ குழம்பு வைக்கும்போது இதை உருண்டை எப்படி பண்ணி போடலான்றதை பார்க்கலாம். இப்போ இதை நம்ம உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சதை நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் சின்னதாக, சில பேர் சின்ன உருண்டையாக சாப்பிடுவாங்க, அவங்க வீட்டில் சின்னதாக வச்சுக்கோங்க.
உருண்டை கரெக்டாக உருட்டி வச்சிருக்கிறேன் குழம்புல போடுறதுக்காக.
உருண்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். எண்ணெய் விற்றுக்கோங்க. கடுகு, சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுட்டு காஞ்ச மிளகா, குண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு வதக்கி விடுங்க. இப்போ வதங்கிடுச்சு. இப்போ நான் 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை நான் இங்கே சேர்க்குறேன். சேர்த்துட்டு பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கி விடுங்க. வெங்காயம் பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போ நான் 3 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி போட்டோடனே தக்காளி கூடவே நம்மளுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான உப்பை நான் அதில் சேர்க்குறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 3 ஸ்பூனு மிளகாத்தூள் போடுறேன். 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் செய்யறது எல்லாமே 2 பேருக்கானது. வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டேன். இப்போ கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ நான் கரைச்சி வச்சிருக்க எலுமிச்சம்பழம் சைஸில் புளி போட்டு கரைச்சி வச்சிருக்கிறேன். புளியை வந்து புளி தண்ணியை நான் ஊற்றுறேன். இதில் ஊற்றிட்டு அப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே வைக்கணும், அதனால் கொஞ்சம் நிறையாவே தண்ணி சேர்த்துக்கோங்க.
குழம்பு நல்லா கொதிக்குது. இது பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும்.
கொதிச்சிருச்சு. நான் உருண்டை பண்ணி வச்சிருக்கிற உருண்டைங்களெல்லாம் நான் போடுறேன். குழம்பு வந்து கொதித்த உடனே கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படியே லைனாக போட்டுகிட்டே வாங்க. ஒன்று மேலே ஒன்று போடாமல் லைனாக அப்படியே போட்டுகிட்டே வாங்க. ஏன்னா இது வந்து தண்ணி குழம்பு கொஞ்சம் தண்ணியாகவே நீங்கள் வச்சுக்கோங்க. குழம்ப கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அதுக்கான உருண்டைக்கான குழம்போடைய இதை இழுத்துட்டு குழம்பு நம்மளுக்கு கிடைக்கும். சில பேருக்கு வந்து குழம்பு தான் ஜாஸ்தி கிடைக்காது. உருண்டை குழம்பு வச்சா உருண்டை தான் இருக்கும், குழம்பு கிடைக்காது. அதனால நம்ம போடும்போது நல்லா குழம்ப தண்ணியாக வச்சுக்கிட்டு நீங்கள் போடுங்க. எல்லா உருண்டையும் போட்டாச்சு. இப்போ ஸ்பீடு வச்சுக்கோங்க. ஸ்பீடு வச்சுக்கிட்டு மெல்லமாக அது வெந்ததும் ஒரு 15 மினிட்ஸ் வேகட்டும். அப்புறம் பரட்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உருண்டையெல்லாம் போட்டுட்டு இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ உருண்டையை மீறி தண்ணி குழம்பு இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் ஊற ஊற சரியாக இருக்கும். அதனால நீங்கள் நல்லா தண்ணியாகவே வச்சுக்கிட்டு உருண்டைங்களை போடுங்க. உருண்டை வெந்ததும் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா எனக்கு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.